தென்னிந்திய சினிமாவின் இளைய தலைமுறையை பெரிதும் கவர்ந்த நடிகையாக பிரியங்கா மோகன் இன்று பல முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்து வருகிறார். அவரது அழகு, நடிப்பு திறமை மற்றும் தோற்றம் இவை ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஓஜி, கேப்டன் மில்லர், டான் போன்ற படங்களில் அவர் நடித்ததன் மூலம் தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவின் தனக்கென ஒரு இடத்தை உருவாக்கியுள்ளார். இளம் ரசிகர்கள் மத்தியில் பிரியங்கா மோகனின் புகழ் நாளுக்கு நாள் அதிகரித்துதான் வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் சமூக வலைதளங்களில் பரவிய சில புகைப்படங்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த புகைப்படங்களில் பிரியங்கா மோகன் மிகுந்த கவர்ச்சியான போஸ்களில் இருப்பது போல தோன்றியிருக்கிறது. அவை உண்மையானவை என பலரும் நம்பி பகிர்ந்து வருகின்றனர். ஆனால் உண்மையில் அந்த புகைப்படங்கள் பிரியங்கா மோகன் எடுத்தவை அல்ல. நான் அந்த புகைப்படங்களை எடுக்கவில்லை, அவை AI மூலம் உருவாக்கப்பட்டவை. தயவு செய்து அவற்றை பகிர வேண்டாம் என அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். இது ஒரு பெண் பிரபலத்தின் மனவலியை பிரதிபலிக்கும் வகையில் இருந்துள்ளது. AI தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி பல துறைகளில் சாதனை ஏற்படுத்தியிருந்தாலும் அதே தொழில்நுட்பம் தவறாக பயன்படுத்தப்படும் போது அது மனிதரின் தனிப்பட்ட மரியாதையை, நம்பிக்கையை மற்றும் சமூகத்தில் அவர்களின் நிலைமையை பாதிக்கும் அளவிற்கு ஆபத்தாக மாறியிருக்கிறது. பிரியங்கா மோகனின் இந்த விளக்கம் AI தொழில்நுட்பத்தின் தவறான பயன்பாட்டு எப்படி பிரபலங்களின் வாழ்க்கையை பாதிக்கக்கூடும் என்பதற்கான முக்கிய எடுத்துக்காட்டாகும். இந்த சம்பவம் பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். AI மூலம் உருவாக்கப்படும் புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் தகவல்கள் உண்மையானவைதானா என்பதை சோதிக்காமல் பகிர்வது தவறான தகவல்களை பரப்பும் செயலாக மாறியிருக்கிறது. இது ஒரு பிரபலத்தின் தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமல்ல, அவர்களின் தொழில்முறை நம்பிக்கையும் பாதிக்கக்கூடும். பிரியங்கா மோகனின் தன்னம்பிக்கை, தெளிவான பதில் மற்றும் சமூக பொறுப்பு இவை அனைத்தும் ஒரு பிரபலத்தின் உண்மையான சக்தியை காட்டுகின்றது. போலி புகைப்படங்களை நம்பாமல் உண்மையை பரப்பும் பாணியில் நாம் அனைவரும் பங்கேற்க வேண்டும். AI தொழில்நுட்பம் அழகு படைக்கும் கருவியாக இருக்க வேண்டும், அழிய இல்ல. AI உருவாக்கிய தவறான தகவல்களை பகிர்வதை நிறுத்தி பொறுப்புடன் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவோம். பிரியங்கா மோகனின் இந்த நிலைப்பாடு சினிமா உலகத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு முக்கியமான பாடமாக இருக்கிறது. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.